உள்ள வந்து எல்லா வேலையும் புடிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழர்கள் இல்லை. அப்போ சமூக நீதி என்ன மாதிரி சமூக நீதி? இப்ப ஏன் தமிழன் போராட மாட்டான்? போராட வேண்டிய அவசியம் இருக்குதா இல்லையா? எங்க பார்த்தாலும் போராட்டம். ஸ்டாலின் அவர்களே லட்சக்கணக்கான போராட்டங்கள் நான் அனுமதி தந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது லட்சக்கணக்கான போராட்டங்கள் இருக்க செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆசிரியர்கள் போராடுகிறார்கள், மருத்துவர்கள் போராடுகிறார்கள், செவிலியர்கள் போராடுகிறார்கள், விவசாயிகள் போராடுகிறார்கள். இது இவங்கெல்லாம் போராடுறாங்கன்னா இவங்க எதுக்கு வந்தாங்க? சமூக நீதியை காக்க தானே வந்தாங்க. சமூக நீதி காக்கப்படலை, இங்க மீட்கப்படலை. திராவிட கூற்று பொய்யா போச்சு. ஒருவேளை திராவிட 100 ஆண்டு ஆகிப்போச்சு. திராவிட கூற்று அது உண்மையான அதனுடைய கட்டுமானம் சரியாக இருக்க பட்சத்தில் அது என்னவாது இருந்துட்டு போட்டோம். ஆனா அந்த கட்டுமானம் சரியாக இருக்கிற பட்சத்தில் அது தன்னுடைய வலுவான கொள்கையை முன்வைத்து மக்களுக்கு நல்லது செய்கிற பட்சத்தில் அதை ஒழிக்க வேண்டிய அவசியம் என்ன? அதுதான் அண்ணாதுரை கேட்டார். அப்பா என்னவா இருந்துட்டு போட்டோம், அதுக்கு பெருசா பொருள்லாம் தேட வேணாம். நம்ம ஒன்னா இருக்கிறதுக்கு ஒரு பேர் இருக்குது, அந்த பேர் தான் திராவிடம். அது நிலப்பரப்பா பார்த்தோம்னா விந்திய மலைக்கு கீழ்ப்பக்கம் இருக்கிறது ஃபுல்லா திராவிட நிலப்பரப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது விளக்கத்தை கொடுத்தாரு. சரி, அந்த விளக்கத்தை அப்படியே எடுத்துக்கினாங்க நம்ம மக்கள் தான். வந்து அண்ணாதுரை வந்து அவர் பேசி அவ்வளோ அழகா பேசுவார். அதோடு இல்லாம மொழி வளம், நிலவளம், நீர்வளம், அதை பத்தி அத்தனையும் பேசிட்டார். இன்னைக்கு அண்ணன் சீமான் பேசுற அத்தனையும் அவர் பேசினார். அந்த அரசியலா பேசினாரு. இவர் கொஞ்சம் அரசியலா பேச தெரியல, அவர் கொஞ்சம் அரசியல்வாதி, இவர் கொஞ்சம் அரசியல்வாதி இல்லை. இவர் ரொம்ப எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியில் வந்தவர் தானே. அவருக்கு அரசியல், அவர் சின்ன வயசுல இருந்து அரசியல் வந்தவர். சிறு வயது முதல்ல அவர் படிக்கிற காலத்திலிருந்து அரசியல்வாதி. இவர் அரசியலாக இருந்திருக்கலாம், ஆனால் அரசியலுக்கு வந்தது இப்பொழுது தலைவர் பிரபாகரனை சந்தித்த பிறகுதான். சந்திப்புக்கு முன் சந்திப்புக்கு பின் சீமான் ரெண்டு நிலைப்பாடு. சந்திப்புக்கு முன் சீமான் எப்படி இருந்தார், சந்திப்புக்கு பின் சீமான் எப்படி இருக்கிறார், இவ்வளவுதான். ஒரே நொடியில மாத்தி போட்டுருவாங்க தலைவர். ஆனா மாத்த முடியாத ஒரு கழுதை ஒண்ணு அதை வைக்கும், அதை விட்டுருங்க. அது வந்து இதுல பேச வேண்டிய தலைப்பு இல்லை. அவங்களாம் பார்த்துட்டு வந்தாங்க. பழ நெடுமாறன் ஐயா இருக்கட்டும், இவரா இருக்கட்டும், அப்புறம் இன்னும் நிறைய இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து சொல்லவே வேண்டாம், அவங்கெல்லாம் விட்டுடும். அவன் தீக்கா தலைவர் இன்னைக்கு தீக்கா பிடிச்சி தூக்கி சுமந்துன்றாங்க. ஆனா தமிழ் மண்ணை அழிக்கக்கூடிய அந்த நிலையே இருக்குதா இல்லையா? திராவிடன்ற ஒரே சொல்லாடலால தமிழர்கள் இழந்தது அத்தனையும் இழந்ததுதான். இப்ப ஒண்ணுமே இல்லை. ஆந்திராவுக்கு போயிட்டு தமிழருக்காக ஒரு மலையை கொண்டு வந்துட முடியுமா? இங்க கான்ட்ராக்ட், ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் நடக்குதுன்னு சொன்னா அங்கிருந்து ஒரு மலையை எனக்கு கொடுங்க, ஒரு மலையை பேர்த்தெடுத்துக்கும் அப்படின்னு கேட்டா செருப்பால் அடிப்பான். கேரளாவுக்கு போங்க, கேரளாவுக்கு போனா அதை விட அவனாவது பரவாயில்ல, சின்ன செருப்பு அடிப்பானோ பெரிய செருப்பு அப்படின்னு தெரியும். இவன் வந்து பல ஆயிரக்கணக்கான